Covai வடக்கு மாவட்டம் அன்னூர் தாலுக்காவில் மஸ்கன் செட்டிவாளையம் கிராமத்தில் ஒரு எங்கள் மூலக்குரும்பாளைய குளத்தில் 27.5 ஏக்கரா பரப்பளவுள்ள ஒரு kulam இருக்குதுங்க. அந்த குளத்துக்கு அதிகார திட்டம் வேணும்னு சொல்லிட்டு இந்த நம்ம அன்னூர் வட்டாரம் கொங்கு பெல்ட் எல்லாமே போராடி 60 வருஷம் போராடி அத்திக்கடவு தண்ணி கொண்டு வந்துட்டாங்க. அது வந்ததில் எங்களுக்கு எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா அத்திக்கடவு தண்ணி விட்டு போனதில் எங்களுக்கு ஒரு பெரிய ஏமாற்றம். அது செகண்ட் ஸ்கீமில் வரும்னு சொல்லிட்டாங்க, அதை விட்டுலாங்க. அடுத்தது பார்த்தா எங்களுக்கு மழை காலத்தில் வரக்கூடிய நீர்வழி பாதையான இப்போ இங்கேருந்து கெனாசுரத்துலேருந்து கெனாசுரம், குறுக்கும்பாளையம், செம்மான் செட்டிவாளையம் அங்கேருந்து பெய்கிற மழை தண்ணி எல்லாமே இந்த வழியாக செட்டிவாளத்து வழியாக போய் கௌசிகா நதியில் கலக்குதுங்க. அதை பற்றி எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் இடையில இது பார்த்தீங்கன்னா இடையில ஒரு 10-50 வருஷத்துக்கு முன்னாடி இந்த இடையில விவசாயிகிட்டாலும் பேசி இந்த வழி நீர்வழி பாதை பண்ணியிருக்கிறாங்க. அன்னைக்கெல்லாம் மாட்டு வண்டி விட்டு ஆளு எல்லாம் மம்டி கடப்பாறையில் தான் மண் வலிச்செல்லாம் வெளியில் அன்னைக்கு போட்டு நீர்வழி பாதை பண்ணி தண்ணி போகிற மாதிரி பண்ணினாங்க. ஆனால் நாளடைவில் நம்ம போக போக அரசாங்கம் இங்கே இருக்கிற அரசு அதிகாரிகள் யாருமே பராமரிப்பு இல்லாமல் எல்லாம் மேல் மண்ணெல்லாம் சரிஞ்சு பள்ளம் பார்த்தா மேடு ஆகிடுச்சுங்க. 30 அடி ஆழம் இந்த பள்ளம் இன்றைக்கி எல்லாமே 10 அடி ஆயிடுது. அதனால் தண்ணி போக முடியாமல் ஒரு வறட்சி நோக்கி போயிட்டு இருக்கிற kulam. அந்த kulam நம்புச்சுன்னா இங்கேருந்து ஒரு 20 கிலோமீட்டர் 30 கிலோமீட்டர் தாண்டியும் கூட நீர் ஆதாரம் வரும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே குளத்தொட்டி கீழே இருக்கிற தோட்டத்துக்கே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காஸ்டிகம் நிறைய நிறைய ஆகி போச்சுங்க. அது எல்லாமே பார்த்தீங்கன்னா தண்ணி பார்த்தீங்கன்னா சுவையே இல்லைங்க, எல்லாம் கசப்பு தன்மை ஆகி போச்சுங்க. இது நான் நீர்வழி பாதை வேணும்னு கேட்டு இருக்கும்போது இங்கே எல்லாமே பார்த்தீங்கன்னா பக்கத்தாடி ஒரு சைட்டு ஆச்சுங்க. இங்கே நம்ம இது குளுக்குளிப்பாளையம் சொல்லுவோம். இங்கேருந்து குறும்பாளையம் போகிற வழியில் இருக்கிற ஒரு சைட்டு நச்சரா கார்டன். அங்கே பார்த்தோன்னா அங்கே வாழ்கிற மக்களெல்லாம் பார்த்தீங்கன்னா கொண்டு வந்து குப்பை போட்டுறாங்க. அதில் பார்த்தோன்னா வேஸ்ட்டு வீட்டில் எல்லா வேஸ்ட்டும் கொண்டு வந்து கவர் கவரை கட்டி உள்ளே கொட்டிடுறாங்க. கொட்டி அடைச்சிட்டாங்க. அதில் தீயும் வச்சு விட்றாங்க. யார் வச்சு விட்றாங்க தெரியறது இல்லைங்க.
இங்கே குளத்துல கொண்டு வந்து இந்த குப்பைகளெல்லாம் கொட்டி அதிகமாக தீய வைக்கிறாங்க. எங்களுக்கு இங்கே பக்கத்தில் வந்து காற்று மாசுபட்டதுனால சுவாசிக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த குளத்துக்குள்ளே தீ வைக்கிறத வந்து கொஞ்சம் நிறுத்தணுங்க. பஞ்சாயத்துலேருந்தே கொண்டு வந்து கொட்டுறாங்க. அதிலிருந்து அப்புறம் வெளியாளுகளும் கொண்டு வந்து இங்கே உள்ள கொட்டிடுறாங்க. குளத்தை வந்து குப்பை மேடாக மாற்றிட்டு இருக்கிறாங்க. முன்னாடி குப்பை கொட்டி எல்லாம் சொல்லியிருந்துச்சு, அந்த இடத்த வந்து க்ளீன் பண்ணி விட்ருக்காங்க. உப்பு உள்ளுக்குள்ளே வந்து குளத்துக்குள்ளே நடுவில் கொண்டு போய் உள்ள நடு குளத்துல கொட்டுறாங்க. இந்த தண்ணி வந்து நீ நாளைக்கு மழையில் வந்து தண்ணி வந்ததுன்னா இது பூராமே இந்த குளத்து தண்ணியே மாசுபடக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கிறனால இந்த குளத்துல குப்பை கொட்டுறதை நிறுத்தணுங்க.
இந்த பள்ளம் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 70-75 வருஷத்துக்கு முதல்ல வந்து பள்ளம் எடுத்திருக்காங்க. ஒரு பிரசிடென்ட் பீரியடில் எடுத்தாங்க. அப்புறம் வந்து கொஞ்ச நாள் தண்ணி போயிருக்கு. அப்புறம் அப்படியே கால மாதிரி தண்ணி நின்று போச்சு. மரம் செடியெல்லாம் முளைச்சி தண்ணி நின்று போச்சு. மறுபடியும் தூர்வாரக்காக சப் கலெக்டர், கலெக்டர் வரைக்கும் எல்லாம் வந்தாங்க. அது கரெக்டாக பராமரிப்பு பண்ணி செய்யாமல் மறுபடியும் பிளாக் ஆகி தண்ணி நின்று போச்சு. நாங்கள்லாம் வந்து விவசாயிகள் ஒன்று சைடு மழை பெய்யும்போது தென்னை மரம்லாம் இருக்குனால தண்ணி வந்து அரிச்சு அரிச்சு தென்னை மரம் டேமேஜ் ஆகி போகுது. சைடில் வந்து எங்களுக்கு கல் வச்சு கட்டி கொடுங்க, கட்டி கொடுத்தீங்கன்னா மண் சரியாது, செடி கூட முளைக்காது அப்படின்னு கேட்டிருந்தா கவர்மெண்ட் அதை செய்யலை. வந்து அன்றைக்கி வந்தாங்கன்னா அப்போ அந்த ஒரு 10 நாளைக்கு 20 நாளைக்கு அந்த மண்ணை மட்டும் வலிச்சிடுவாங்க. செடி கூடெல்லாம் வெட்டி விட்டு மண்ணை வலிச்சுட்டு க்ளீன் பண்ணுறாங்க. மறுபடியும் இன்னும் போல் ஒரு வருஷம் 6 மாதம் செடி கூட முளைக்குது. மறுபடியும் மண் சரியுது, மண் வந்து மறுபடியும் இன்னும் போல் மூடிடுது. அந்த 2 அடி மண் எப்போவுமே விழுந்துகிட்டே இருக்கும். இப்போ என்ன பள்ளம் வந்து அகலமாயிடுச்சு. ஆனால் பள்ளம் மேவிட்டே வருதுங்க. பள்ளத்தோட அகலம் அதிகமாகிடுச்சு. முதல்ல பார்த்தீங்கன்னா ஒரு 15 அடி தான் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 30 அடி அகலத்துக்கு மேல் வாய் 30 அடி வந்துடுச்சு. கீழ்வாய் அவ்வளோதான் இருக்குது. கீழ்வாய் ஒரு 8 அடி 10 அடிக்குள்ளே தான் இருக்கும். கருங்கல்லையோ ஏதோ ஒரு கல் வச்சு காங்கிரீட் போட்டு செவுரு மாதிரி கட்டி கொண்டு போனால் தண்ணி போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஏன்னா மண் சரியாமல் இருக்குது.
எங்களோட விவசாயிகளோட கோரிக்கை என்னென்னு பார்த்தோன்னா, அந்த குளத்துக்கு அத்திக்கடவு திட்டம் ரெண்டாம் திட்டத்தில் வரட்டுங்க. ஆனால் எங்களுக்கு இப்போ மழை காலத்தில் வர வேண்டிய நீர்வழிப்பாதை வந்து அரசாங்கம், மத்திய மாநில அரசுகள் நிதி ஒதுக்குது. நான் இது வந்து முறையை வந்து அதிகாரியும் செய்யறதில்லை. நாடாளுமன்ற உறுப்பினர் பார்த்தோன்னா ராசாங்க கூட வந்து பார்த்துட்டு போனாருங்க. ஆனால் அதுக்கப்புறம் எந்த நடவடிக்கையுமே இன்னும் எடுக்கலைங்க. அப்புறம் நாங்கள் விவசாயிகள்லாம் பார்த்தோன்னா அன்னூர் பழைய சேர்மேன் அவர்கிட்ட கூட நாங்கள் கோரிக்கை வச்சு அவங்களும் வந்து பார்த்துட்டு போனாங்க. நான் கலெக்டர் அளவுக்கு கூட நாங்கள் கோரிக்கை கொடுத்தாச்சுங்க, மனு கொடுத்தாச்சு. இன்னும் வந்து எங்களுக்கு முறையை வந்து எங்களுக்கு இது செய்ய வேண்டிய செய்ய மாட்டேங்கிறாங்க. அதனால் வந்து விவசாயிகளோட கோரிக்கை என்னென்னு பார்த்தோன்னா, இந்த குளத்துக்கு எங்களுக்கு வந்து தண்ணி வரான அதுக்கு என்ன பண்ணணுமோ அரசாங்கத்திலேருந்து எங்களுக்கு பண்ணி கொடுக்குமாறு தாழ்ந்த பணியுடன் கேட்டுக்கொள்கிறேன்.